C A படிச்சுட்டு இருக்கேன். அது எப்போ முடியும் அப்படின்ட்டு. சிஏ ஆயிடுவேனா?
மகர ராசி, மகர ராசி திருவோண நட்சத்திரமா? உங்களுக்கே ஜோசியம் புரியும். நான் சொல்லக்கூடிய சுபத்துவ தத்துவங்கள் உங்களுக்கு புரியும். புதன் பரிவர்த்தனையாகி சுபத்துவமாக இருக்கிறாரா?
ஆமாம், ஆமாம் guruji. ஆ
நீங்கள் ஏன் C A படிக்கிறீங்கன்றதுக்கான காரணம் வந்துருச்சா?
ஆ ஆமாம் guruji. புதன் சுபத்துவம்னும் போதே C A நான் பார்த்தேன் guruji.
ஆமாம்.
உங்கள் இதில் உங்கள் லைவ்லாம் அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன்.
எவர் ஒருவருக்கு எவர் ஒருவருக்கு புதன் அதீத சுபத்துவமாக இருக்கிறதோ அவங்களுக்கு கணிதம் சார்ந்த C A மாதிரியான விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கும்.
ம். செகண்ட் குரூப்பில் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க guruji. ஒரு அட்டம்ப்ட் விழுந்துருச்சு.
ராகு திசையில் புதன் புக்தி தான். சனி புக்தி உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவை செய்யாது. அடுத்த வருஷம் எட்டாம் மாதத்துக்கு தான் புதன் புக்தி ஆரம்பிக்குது. இந்த ராகு திசை உங்களுக்கு யோக திசைன்றதுனால C A pass பண்ணுவீங்க நீங்கள்.
ஆ,
ஏன்னா ராகுக்கு அடுத்து குரு வருதா, குருக்கு அடுத்து சனி வருதா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் யோக திசையாக இருக்குதா?
ரொம்ப சந்தோஷம் guruji. ஆமாம் guruji. ஆ, ஆமாம் guruji, ஆமாம் guruji. ஆ ஆ புரியுது புரியுதுங்க.
ம், தெரியுதா? நல்லா புரியுதா? ராகு தசை இப்போ நடக்குது.
ஆ ஆ ஆ
ராகு தசை முப்பது முப்பத்தி நாலு வயசில் முடியுது.
ஆ
அதுக்கடுத்து குரு தசை ஐம்பது வயசு வரைக்கும் நடக்குது.
ஆ
குரு தசைக்கு அப்புறம் சனி வந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்ட சுபத்துவ சனியாக சுக்கிரனோட வீட்டிலேயே உட்காந்துருக்கிறாரா?
ஆமாம் guruji.
ஆடிட்டர் ஆனீங்கன்னா ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு கொஞ்சம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுமா?
ஆமாம் guruji, கண்டிப்பாக.
லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இங்கே அப்படியே இருக்கா?
ஆமாம் guruji, இருக்கு. ஆ
வளர்பிறை சந்திரன் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து ரெண்டாம் அதிபதி சுபத்துவமாகி ஆறாம் வீட்டில் இருந்தாலும் சு தனிச்சுக்கரனுடைய பார்வையிலிருந்து பதினொன்றாம் அதிபதியும் நல்ல வலுவாக இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து உங்களுக்கு நல்ல விதமான தன்மைகளை கொடுக்கும்.
ஆ
ராகுதசை புதன் பக்தியிலிருந்து இந்த செகண்ட் குரூப், அதாவது ஒரு ஒரு இன்டர்மீடியட்டில் ஒன்று ச பாஸ் பண்ணிட்டீங்க, இன்னொன்றும் பாஸ் பண்ணுவீங்க.
ஆமாம் guruji, ஆமாம் guruji. ஆ.